எத்தனை நாளாக பீரியட் போகுது உங்களுக்கு?
அஞ்சு நாள் இருக்கும் சார். ரொம்ப டயர்டு.
ஃபுல்லாக போகுது.
ஆமாம் சார்.
ரொம்ப ரத்தம் போ ரொம்ப ரத்தம் போகுதா?
ஆ ஆமாம் சார்.
கட்டி கட்டியா
எத்தனை பேட் பாய்க்கிறீங்க?
ஒரு பாக்கெட், நாலு பாக்கெட்டு, மூணு பாக்கெட்டு, அஞ்சு பாக்கெட்டு.
நாலு பேக்கெட்னா
ஒரு ஒரு நாளைக்கு ஃபோர் bats,
மேடம் வரலாம் madam, as per ஷெட்யூல் எல்லாமே இருக்கு.
உள்ளுக்கு ஃபோர் பேட்,
ஒரு நாளைக்கு நாலு வைக்கிறாங்க.
ஆ.
நாலு பேட். ம் சரி, உங்களுக்கு மெனோபோஸ் வர டைம் வச்சா மேடம் உங்களுக்கு?
நான் ஃப்ரீயாக தான் வந்தேன் சார் இன்னைக்கு
இன்னும் ஸ்டாப் ஆகலை சார். லாஸ்ட் டைம்
இல்லை,
காலையில்.
உங்கள்கிட்ட பேசினோம்.
மேனோ மெனோபோஸ் வர டைம். ஆ
லாஸ்ட் டைம் உங்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் ப்ளஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு இப்போ தான் பீரியட் ஆயிருக்காங்க. லாஸ்ட் டைம் பேசும்போது இந்த மாதிரி கனெக்ஷன் இருக்குது, அஃபர்மேஷன் பண்ணுங்கன்னு சொன்னீங்க.
ஆ சரி, ஆமாம், அதே கண்டிஷன் இருக்குது. ஏதோ கோயிலேருந்து வருது. எந்த கோயில் எந்த கோயில் போவீங்க?
கோயில் இப்போ நான் இங்கே வந்துட்டு எங்க
அவங்க
இந்த கோயில் முன்ன போயிருப்பீங்க மேடம். போயிட்டு ஆத்தா கூத்தானு
முன்னாடி நிறையா போயிருக்காங்க சார்,
நிறையா
எல்லாம் முழு
நிறையா போயிருக்காங்க சார்,
எல்லாம் இல்லை எல்லாம் ஆ எல்லா கோயிலுக்கும்
சுற்றுவீங்களா? ரவுண்ட் ரவுண்ட் சுற்றுவீங்களா கோயிலை போய்?
நிறையா போயிருக்காங்க சார்.
போயிருக்கோம்.
அப்புறம் ஒரு கோயில், ஒரு காளி கோயில் திங்க் பண்ணுங்க.
இப்போ டூ இயர்ஸாக எதுவும் கிடையாது.
சமயபுரம் மாசாணியம்மன்
மாசாணி அம்மன், மாசாணி அம்மன், மட
மாசாணி அம்மன்
இல்லை இல்லை இல்லை.
மடப்புரம் காளி,
பழனி சமயபுரம் சமயபுரம்
பழனி சமயபுரம் கோயில், சிவகாளி கோயில் ஒன்று
காளி கோயில். ஓ, பழனிலையும் ஒரு சாமி கோயில் இருக்கா?
அவங்க தனியாக கட்டி வச்சுருக்காங்க.
எல்லாம் அங்கே கட்டிக்க வேண்டியதான். ஸோ மெயின் மெயின் சாமி சாமி அங்கே ஒரு சாமி போகிறோம். போய் போட்டுக்கணும்னா அப்படி ஆக வேண்டியதான்.
மோஸ்ட்லி போனதெல்லாம் காளி கோயில் நிறையா போயிருக்காங்க. மதுரை காளி,
ஒரு காளி கோயில் திங்க் பண்ணுங்க.
ரீச்
ஒரு காளி கோயில் திங்க் பண்ணுங்க மேடம்.
சிவகாளி அம்மா.
சிவகாளி கோயிலை நினைக்க
திங்க் பண்ணீங்களா? திங்க் பண்ணீங்களா?
ம்.
சரி, மன்னி பண்ணிங்க, சரி பண்ணிங்க.
அஃபர்மேஷன் ஏழாவது பேஜ்
அப்புறம் படிச்சு படிச்சு ரொம்ப சீசன் ஆச்சு.
அஃபர்மேஷன் வந்ததுலேருந்து அவங்க கையில் இருக்கிறது மட்டும் அப்படி ஆயிடுச்சு சார். அவங்களுக்கு எப்படி ஆகுதுன்னே தெரியல சார். அஃபர்மேஷன் பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஆ
சில நேரத்தில் காணாமலே போயிடும் சார் அஃபர்மேஷன்.
My God. ம் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு மேடம் அந்த எனர்ஜி உங்கள் இது. ஓகே மேடம், கிளீன் பண்ணியாச்சு. பார்ப்போம், ஒரு ரெண்டு நாள் பார்ப்போம் நடக்குது. ம்
அம்மா நீங்கள் கேளுங்க
மேடம், க்ளீன் பண்ணியாச்சு.
அம்மா.
ஆ ஆ சரி சார்.
ஒரு ரெண்டு நாளில் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆ ம்.
ஆ இனிமேல் இந்த கால் கோயிலெலாம் போகாதீங்க, சரியா?
சரி.
ஆ உங்களுக்கு மெனோபோஸ் ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
ஓன் எடுத்து யூட்ரஸ் ஹீல் பண்ணுங்க.
ஆ
கொஞ்சம் பெட் யோகாவும் எண்டோக்ரைன் கிளான்ஸும் ஹீல் பண்ணும். அங்கே இருக்குது, அதாவது தைராய்டு கிளானு, பேங்க்ரேஸு, தைமஸ் கிளான்ஸு, இதெல்லாம் ஹீல் ஹீல் பண்ணாக்கா அப்படி ஸ்மூத்தாக அது போகும்.
ம் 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 ம்.
சரியா? சரி சார்.
ம்.